OPS அவர்கள் திரும்ப பாஜக பக்கத்துல வந்தா முக்குலத்தோர் அவங்கள மதிப்பாங்களா சார்?
அது OPS நல்லாவே புரிஞ்சிருக்கிறாரு. இப்போ வெளியேறினா தான் அவருக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ். இப்போ பாஜக எதிர்ப்பாளர்களும் அவரை தூக்கி கொண்டாடுறான். திராவிட கழகம், தமிழ் தேசியம், கிறிஸ்தவ முஸ்லீம் இவெல்லாம் இப்போ OPS கொண்டாடுறான். ஏன்னா பாஜக விட்டு நான் உறவை அறுத்து கொண்டேன், வெளியேறுகிறேன், என்டிஏ விட்டு வெளியேறுகிறேன்னு அவர் சொன்னதுல அவன்லாம் ரொம்ப புகழ்றான். ஊடகத்துலலாம் அன்னைக்கு OPS வந்து பெரிய அளவுக்கு போற்றி பார்க்கப்படுவதற்கும் முக்குலத்தோர் சமுதாயம் நல்ல முடிவு தான். இவர் edappadi யும் அவரை காலி பண்ற பண்ண பார்க்குறாப்புல, டெல்லியும் அதுக்கு துணை நிற்கலான்னா ஐயா என்ன செய்வாருன்னு அவங்க சொல்லக்கூடிய சூழ்நிலையிலும் இவர் ஒரு அறிக்கை விட்டு அந்த அறிக்கை கண்டுகொள்ளப்படாத ஒரு சூழ்நிலையிலும் அவருக்கு ஒரு பெரிய அனுதாபம் வந்தது. அந்த அனுதாபத்தை ஒரு கேரண்டி இல்லாமல் அவர் கெடுத்து விட மாட்டார். அப்படி அவர் மீண்டும் என்டிஏக்குள்ள வரணும்னா முக்குலத்தோரோட உணர்வை மதிச்சு டெல்டா போய் தான் திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அப்படியே மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம், தேனி, Virudhunagar, Tenkasi, Tirunelveli northern side, Thoothukudi, Thoothukudi northern side, இங்கெல்லாம் வந்து இதில் ஒரு ஐம்பது, அதில் ஒரு இருபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, அப்புறம் மைக்ரேட்டட் முக்குலத்தோர் கோயம்புத்தூர், போரூர் அந்த சைடு அகமுடையார்கள் அங்கே கொஞ்சம் அதிக அளவில் இருப்பாங்க. அது சிற்றி, இப்படியெல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு தொண்ணூறு தொகுதி தொகுதிகள்கிட்ட தமிழ் மண்ணில் வந்து ஒரு முக்கியமான சக்தியாக இருக்கிறாங்க. தொண்ணூறு தொகுதி வரை இருப்ப இருக்காங்க. அடர்த்தியாக அப்பர் சவுத்தும் டெல்டாவும் இருப்பாங்க. சிதம்பரத்தில் கூட வாண்டையார், மாரியப்பா வாண்டையார் ஐயா, மாரியப்பா வாண்டையார், ஸ்ரீதர் வாண்டையார், இவங்க கூட அங்கே கூட ஒரு சக்திங்கிற அளவுக்கு வாக்குப்பலம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு அந்த கம்யூனிட்டி OPS அந்த கம்யூனிட்டியில் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், AIADMK இரட்டை தலைமையில் ஒரு பிரதான ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர், ஒரு முகமாட்டு OPS தெரிகிறார். அப்போ அந்த சமூகம் என்ன இதை சொல்லும்னா, OPS மீண்டும் என்டிஏக்குள்ளே போகணும்னு சொன்னால் என்டிஏயோட சிஎம் கேண்டிடேட்டாட்டு edappadi palanisamy இருக்கக்கூடாது. சமயத்தில் கூட மோடியை சி பிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்த ஒரு முக்கிய பாஜக தலைவர்கிட்ட ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு என்டிஏக்குள்ள தலைவர்கள் யாரும் இல்லைங்கிற ஒரு வேதனையை அவர் சொல்லியிருக்காருங்கிற ஒரு ஒரு எண்ண ஓட்டமும் போய்கிட்டு இருக்குது. அப்போ முக்குலத்தோர் சமுதாயமும் என்டிஏக்குள்ள OPS வேணும்னா பதிமூணு சதவீத வாக்கை காலி பண்ணின என்டிஏ OPS வந்து என்டிஏக்குள்ள வேணும்னா edappadi palanisamy சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாதுங்கிற கருத்தை அவங்க முன்வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த கேரண்டியும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் edappadi நம்பியெல்லாம் OPS வந்து என்டிஏக்குள்ளே போக மாட்டார். அது தற்கொலைக்கு சமம்னு அவருக்கு தெரியும்.